அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த தாத்தா செய்கிற சேட்டையை மட்டும் பாருங்களேன். இந்த இடத்துல அந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணும் இந்த எக்ஸலில் வந்து பார்க்குற இந்த அம்மாவும் வந்து ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, அவர் அந்த குழந்தைய தகாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சுட்டு கேஷுவலாக போயிட்டே இருந்திருக்காரு. அதே இடத்துல அவரை நிப்பாட்டி கண்டிப்பாக காவல்துறையிட்ட வந்து நம்ம ஒப்படைச்சிருக்கணும். அந்த பொண்ணுக்குமே வந்து ஒரு செகண்ட் என்ன நடக்குன்னே தெரியல, ஷாக் ஆகி நிற்கிது. ஏன்னா இந்த மாதிரி கயவர்களை அந்த இடத்துல விட்டு நம்ம போக விட்டோம் அப்படின்னா அவங்க தன் ஏரியாக்களில் தனக்கு பரிச்சயமான இடங்கள்ல இருக்கிற சின்ன குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் கேள்விப்படுறோமே, 2 வயசு 3 வயசு குழந்தைங்களெல்லாம் அந்த மாதிரி பலாத்காரம் பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி சேட்டைகளை கண்டிப்பாக இந்த மாதிரி ஆட்கள் வந்து செய்வாங்க. ஸோ நீங்கள் ரோட்டில் இந்த மாதிரி ஆட்களை பஸ்ஸில் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உடனே காவல்துறையிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க. கண்டிப்பாக காவல்துறை விசாரிக்க விதத்தில் விசாரிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த எண்ணமே வந்து போயிடும். இப்போ இங்கே விட்ட காரணத்தினால கண்டிப்பாக இந்த தாத்தா ஏதாவது பண்ண வாய்ப்பு இருக்குது. சீக்கிரம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அந்த தாத்தாவை அரெஸ்ட் பண்ணி தகுந்த தண்டனை வந்து கொடுக்கணும்.